அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் உள்ளது, அதை கொண்டே அவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என அல்லாஹ் கூறுகின்றான். அதன் விளக்கம் என்ன என ஒரு சகோதரர் கேட்டார். அதற்கு இமாம் அவர்கள் பின்வருமாறு சொன்னார்கள். அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் உள்ளது, அதை கொண்டே அவனை அழையுங்கள் என அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். அர் ரஹ்மான், அர் ரஹீம், அஸ்-சமீ, அல் பசீர், அல் ஹபீர், அல் கவி, அல் ஹக்கீம் இது போன்று குர்ஆனிலும் ஆதாரபூர்வமான ஹதீசுகளிலும் வந்துள்ள இறைவனின் பெயர்களை கொண்டு அல்லாஹுவை அழைப்பதையே இது குறிக்கின்றது. யா ரஹ்மான், யா ரஹீம், இக்ஃபிர்லி வர்ஹம்னி. ரஹ்மானே, ரஹீமே, என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் செய்வாயாக. யா சமீ, யா பசீர், யா ஜவ்வாத், யா கரீம், யா ஹய்யு யா கய்யூம், யா தல் ஜலாலி வல் இக்ராம், இர்ஹம்னி வக்ஃபிர்லி. இது போன்று அல்லாஹுவுடைய பெயரை கூறி அவனை அழைத்து பிரார்த்தனை செய்வதே இந்த வசனத்தின் கருத்தாகும்.